Submit your note and go outside. Enjoy your interval period. எல்லா இன்டர்வல் பீரியடும் இனி உங்களுக்கு மேத்ஸ் கிளாஸ் தான் நான் எடுப்பேன். ஒரு படிப்பு இல்ல. இப்படி அடியையும் இடியையும் போட்டுக்கிட்டு கிளாஸ்ல கத்திக்கிட்டே இருங்க. கூச்சலும் கும்மாளமும் எப்படி மார்க் வரும்? Worst, worst, worst behaviour in the school இந்த கிளாஸ் மட்டும்தான்.
டீச்சர், எங்க அம்மைய வராண்டான்னு சொல்லுங்க டீச்சர். வந்து போட்டு அடிப்பாவ.
உங்க அம்மாக்கு கால் பண்ணியாச்சு இல்ல? பிரின்சிபல் ரூம்ல போய் கால் பண்ணிட்டு வந்தியா எப்படி? இல்ல பொய் சொல்லுதியா?
பண்ணிட்டே வாரேன்னு சொன்னாவ.
Then why you are you argue with me? Shut up your mouth.
நீ அம்மா நடிக்க, உங்க அம்மா என்ன உன்னை அடிக்கவா செய்வாவ? எங்க அம்மா என்ன எந்த அடி அடிப்பான்னு உனக்கு தெரியுமில? பள்ளிக்கூடத்துல வச்சு எல்லா பிள்ளைகளும் முன்னாடி என்ன அடிக்க போற.
Interval period over. ஒருத்தரும் மேத்ஸ் நோட் என்கிட்ட காமிக்கல. போட்ட சம்ம நீங்க செய்யவே இல்ல. இப்படி படிச்சா எப்படி நல்ல மார்க் வரும்? Say thank you. Class இன்னைக்கு ஓவர். மத்தியானம் ஏதாவது ஃப்ரீ பீரியட் கிடைச்சா நான் வருவேன். அதுக்குள்ள சம்ம செஞ்சு முடிக்கணும். Okay, 5 minutes rest room போயிட்டு எல்லாரும் கிளாஸ்க்குள்ள வாங்க. Go. Thank you student. Thank யூவே சொல்லாதீங்க, வாய் வலிச்சிரும். இந்த கிளாஸ் பிள்ளைகள மட்டும்தான் இப்படி. ரெண்டு பேர் பேரண்ட்ஸ் என்ன ஸ்டாஃப் ரூம்ல வந்து பார்க்கணும். ஓகே?
டீச்சர், டீச்சர்.
பேரண்ட்டை கூப்பிட முன்னாடி பிள்ளைங்களை என்னட்ட கூட்டிட்டு வராண்டாமா? நான் என்னன்னு பேசியிருப்பேன்ல.
அப்படி இல்ல சார், இந்த மாதிரி கிளாஸ் பிள்ளைகள் எல்லாருமே பேரண்ட்டை கூட்டிட்டு வந்தாதான் சரிப்படும். ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியர் கிளாஸா இருக்கு சார்.
சரி, ஓகே ஓகே. பேரண்ட் வந்தா எதுவும் பிரச்சனை வராம பார்த்து அனுப்பி விடுங்க.
Okay sir, thank you sir.
ஊதா, எடி, என்னடா? மூஞ்சி மோரைய பாரு நாயே, உன்னால தானே எல்லா பிரச்சனையும். உங்க அம்மையாவது உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டாவ. எங்க அம்மைய பத்தி உனக்கு தெரியும்ல? என்னென்ன நான் செய்ய போறேனே தெரியல. இல்ல மகேஷ், சிரிக்க வேலை செய்ய எரும மாடு. ஸ்கூலுக்கு அம்மைய வர சொல்லிருக்காவ, பல்ல காட்டுதே. இல்லடி. ஏடி, எங்க அம்மையும் உங்க அம்மையும் வந்து டீச்சர்ட்ட சொன்னா பிரச்சனை இல்ல. அங்க நின்னு ரெண்டு பேரும் அடிய போட்டா என்ன செய்யறதுக்கு? சும்மாவே ஊருக்குள்ள ரெண்டு பேருக்கு ஆகாது. ஐயோ, அத நினைச்சாதான் ஒரு மாதிரியா இருக்கு. பள்ளிக்கூடத்துல நின்னுட்டு ரெண்டு பேரும் கொண்டைய பிடிச்சு இழுத்து சண்டை போட போறாங்கன்னு நினைக்கிறேன். சிரிக்காதல நீ வேற. ஊதா, உங்க அம்மா. யாத்தாடி, வந்துட்டாளா? அம்மா, எம்மாடி, லேய். எடி ஊதா, அணக்கம் கட்டாத. பிரின்சிபல் ரூம்ல போய் பேசட்டு முதல்ல, அதுக்கப்புறம் நீ போ. சத்தம் போடாதடி. அம்மா, அம்மாடி, லே, பயமா இருக்குடா. எந்த பக்கம் போகணும்னே தெரியலையா? பள்ளிக்கூடமா இது பள்ளிக்கூடம்?
எந்த பிரின்சிபல் இருப்பாவா, கரஸ்பாண்டன்ட் இருப்பாவன்னு ஒரு அம்புக்குறிய போட்டு விடுதாளுவளா? எந்த பக்கம் போவனே தெரியலையா? திரும்பி போறாளா? வீட்டுக்கு போயிட்டா கொல்லாம் கடவுளே.
இதுவாட்டி பள்ளியோடம் யாருக்கு என்ன பெருசா இருக்குது?
யாதே, இது பள்ளியோடத்துல பாதிதான், இன்னும் பெரிய பள்ளியோடம் ஆச்சே. சும்மா இல்ல, அவ்வளவு செலவு பண்ணி படிக்க வைக்க.
ரொம்ப பெருமையா இருக்கா. படிக்க வச்சு என்னத்துக்கு? இன்னும் வீட்டுல இருந்து கூட்டிட்டு சொல்லிருக்காவில பெத்ததோட, என்னத்துக்கு படிக்க வச்சு?
சரி வாங்க, ரெண்டு பேரும் எங்கன போவன்னு தெரியல, எங்கன்னு பார்த்து போவோம். எல்லாம் அந்த லட்சுமி மோவ செய்யதுதான். என் பிள்ளையெல்லாம் அப்படிப்பட்ட பிள்ளை கிடையாது.
உன் பிள்ளைங்க எனக்கு செஞ்சாங்க கூப்பிட்டு விட்டுருக்காவ. நல்லா தூக்கி வச்சு ஆடுவா. பொச்சிக்கிட்டு வா அங்க வாய மூடிட்டு.
ஏக்கா, அந்த கிரவுண்டு கிட்ட போய் நில்லுங்க, அங்கதான் பேரண்ட்ஸ் வருவாவன்னு சொல்லுவான்.
யாருமா இது? கமீன், சொல்லுங்க, என்னம்மா?
என்னது என்னம்மான்னு எனட்ட கேக்குதியா? பள்ளிக்கூடத்துல இருந்து போன போட்டு வர சொன்னவனு என் மாமா கூப்பிட்டா, வந்து நின்னா என்னம்மான்னு கேக்குதியா? அதைத்தான் நானும் கேட்டேன், என்னம்மா இங்க? எதுக்கு கூப்பிட்டியா?
ஐயையோ, மேக்ஸ் டீச்சரை பார்க்காம இங்க வந்திருக்காவ. மேடம், மேக்ஸ் டீச்சர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க உங்க பிள்ளைய பத்தி. அவியல போய் பார்த்துட்டு வாங்க. வெளியே எங்க ஸ்டாஃப் ரூம்ல நிப்பாவ, போங்க.
ஸ்டாஃப் ரூம்லயா? பின்ன பிரின்சிபல்னு நீங்க எதுக்கு இருக்குதியா? அவியலுக்கெல்லாம் தலைமை தானே நீங்க. உங்களை பார்க்காம அவியலை பார்க்கணுமா? சரி, அது கிடக்கட்டும். ஒரு பள்ளிக்கூடத்துல போர்டு வைக்க மாட்டேனா? எப்படி உள்ள வரணும்னு தெரியாதுல்ல. என்னத்ததான் தலைமை தாங்கிட்டு கிடக்குதேனோ? எங்க இருக்கு ஸ்டாஃப் ரூமு?
அப்படி இல்ல மேடம், எல்லா ப்ராப்ளத்திலயும் இன்வால்வ் ஆக முடியாது பிரின்சிபலால. எங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கும். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் கால் பண்ண மேம் கிட்ட பேசிட்டு அதுல ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணா பிரின்சிபல் ரூமுக்கு வாங்க. கோ மேடம், ஸ்டாஃப் ரூமுக்கு போங்க.
என்னத்த சொல்லிட்டு கிடக்காரு? பின்ன இவரை என்னத்துக்கு இப்படி ஏசி ரூம்ல ரெண்டு மூணு சேர் போட்டு உட்காத்தி வச்சிருக்கு? என்ன பள்ளிக்கூடம், மானங்கெட்ட பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து சேர்த்துருக்கேனா?
ஓ my God, இன்னைக்கு ஏதோ பிரச்சனையை இழுத்து விட போறாவன்னு நினைக்கேன்.
இவ்வளவு ஒஸ்டாலாம் அந்த ஸ்கூல்ல இருந்தாங்கன்னா கூட்டிட்டு போயிருங்க. உங்க பிள்ளைய நீங்க படிக்க வைக்காதீங்க. அப்படி என்ன ஒசிச்சு செஞ்சாவன்? நல்ல விளையாட டீச்சர் இருப்பான் ஊருக்குள்ள. அந்த பிள்ளை எங்க சிரிக்கி அவள்கிட்ட சொன்ன கேட்கவே மாட்டான். இந்த பையன் கூட சேராதுன்னு அவளும் கேட்க மாட்டான், இந்த பையனும் கேட்க மாட்டான்.
சரி, ஒருக்க மன்னிச்சு விட்டுருங்க டீச்சர். வேற என்ன செய்யுது, சின்ன பிள்ளை இல்ல. அதுக்குன்னு பள்ளிக்கூடத்துல இருந்து போ வைக்க அப்படிலாம் சொல்லாதியோ. அவ கிடந்து அழுதுட்டு இருப்பா அதுக்கப்புறம் வீட்டுல போய்.
ஏம்மா, பேரண்ட் யாருமா? பயலுக்கு பேரண்ட் பேசுங்க. நீங்க ரெண்டு பேரும் யாரு? நீங்க எதுக்கு பேசிட்டு இருக்குது? நீங்க யாரு?
நான் தான் டீச்சர் அவனுக்கு அம்மா.
டீச்சரு, பேரண்டி பேரண்டினா நாங்க வளர்த்த பிள்ளை, எங்க கைக்குள்ள வளர்ற பிள்ளை இல்ல. சரி, அது கிடக்கட்டு. அவளை எங்க? ஏல, இவள எங்கடா? ஊதா பிள்ளைய அவளை கூப்பிட, அவளுக்கு நாலு கிளி கிழிச்சு அனுப்பி விடுவேன். உங்க பிள்ளைய நீங்க திருத்த பாருங்க, அடுத்த பிள்ளைல சொல்லாதீங்க. அவங்க பேரண்ட் வரட்டு, அதுக்கப்புறம் இருக்கு உங்க எல்லாருக்கும் சேர்த்து வச்சு.
சரிதான். இங்க பாருங்க டீச்சர் அம்மா, எங்களுக்கும் அவளுக்கும் ஊருக்குள்ளே ஆவாது பத்துக்கோங்க. அவ இப்ப வந்தான்னா சரிப்படாது. ஊர்லயே முடி முடி கலவரம் தான் நடக்கும். பள்ளிக்கூடத்துல வச்சு கேவலப்படாண்டான்னு பாக்கோம்.
எம்மா, ஸ்கூல்ல நின்னு டீச்சரை மரியாதை இல்லாம பேசக்கூடாதும்மா. எம்மா, சத்தம் போடாதம்மா. கிளாஸ்ல எல்லாரும் என்னையவே பாப்பா, கேவலமா இருக்குமா, சவுண்ட் போடாதம்மா.
அடி போட்டு, இடி போட்டு, வம்பு தும்பு இழுத்து போட்டு ஆளுகளை கூட்டிட்டு வர்றதை கேவலமா இல்ல? வீட்டுக்கு வா, கால் எலும்பு உடைச்சு சூப் வச்சு தரேன். ஊதா, மகேஷுக்கு பேரண்ட் வந்திருக்காங்களா? சோ நீங்க கிரவுண்ட் பக்கம் போணுமா, மேக்ஸ் மிஸ் சொல்ல சொன்னாங்க. சரிடி. என்னடி சரிடி? நம்ம எதுக்குடி போகணும்? அவளோட இங்க வர சொல்லுடி. மேக்ஸ் டீச்சரை இங்க வர சொல்லு. அவளோட கூட்டிட்டு இங்க அந்த டீச்சரை வர சொல்லு. நான் அவளோட தேடி போகணுமா?
சோ, எம்மா, உங்க ஊர் சண்டையெல்லாம் ஊர்ல வச்சுக்கோம்மா. ஏம்மா இப்படி பண்ணுத? இது ஸ்கூலுமா. டீச்சர் சொல்லுற இடத்துக்கு தான் நம்ம போகணும். அங்கன வாம்மா கிரவுண்ட் கிட்ட.
உன்னால எனக்கு கேவலம். வாடி. எங்க இருக்குது கிரவுண்ட்? பள்ளிக்கூடமா இது பள்ளிக்கூடம்? எங்க போவானே தெரியல.
ஏங்க பாருங்க, ஊர்ல உங்க ரெண்டு பேருக்கு ஆவாம இருக்கலாம். ஸ்கூல்ல என்னனாலும் நான் பாத்துக்கிடுதேன். ரெண்டு பேரண்டையும் கூப்பிட்டு வச்சு பேசணும், அதுதான் இப்ப எனக்கு வேணும். இப்படியே போனா பிள்ளைகள் என்ன நிலைமைக்கு ஆவதுக்கு? ரெண்டு பேரையும் கிளாஸையாவது மாத்தி விடணும். நல்லதுக்கு இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணா கிடக்குது.
இதுதான் மேக்ஸ் டீச்சரா?
யாத்தாடி, வந்துட்டாளா? ஊதாக்கு அம்மா தானம்மா நீங்க? ஏமா, மகேஷுக்கு அம்மா, நீங்க முன்னாடி வாங்க, நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி வாங்க.
ஏடி ஊதா, பள்ளிக்கூடத்துக்கு வந்தா எப்படி இருக்கணும்னு தெரியாதாட்டி? இங்க பாரு, ரெண்டு சும்மாவே உங்க ஆத்தாக்காரிக்கு எங்களுக்கு ஆகாது. உங்களுக்கெல்லாம் ஆளோட பாரு. இவளோட தேடி நான் இங்க வரணுமா? நான் ஊரு முழுக்க பள்ளிக்கூடத்துக்குள்ள அலைஞ்சிருக்கேன். இவள இங்க நிக்காளுவான்னு இவளோட தேடி நான் வரணுமா டீச்சர்?
ஏமா, இவியல்ட்ட நான் பேசிட்டு இருந்தனால கூப்பிட்டு விட்டேன். இங்க பாருங்க, உங்க மவளும் இந்த பையனும் சரியில்லை. எப்ப பாரு விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு. கூட இருக்க நாலு பிள்ளைகளையும் கெடுத்துட்டு இருக்காவ. இப்படியே போனா பள்ளிக்கூடத்துல இருந்து அனுப்பி விட்டுருவேன்.
பள்ளிக்கூடத்துல இருந்து அனுப்பிடுவேளா? அதுக்கு தான் பீஸ கொண்டு வந்து தட்டி வைக்கானா?
இவ இப்படிதான் பேசுவா டீச்சர். இவ மூடும் தெரியாம தலப்பும் தெரியாம பேசுவா. இவ ஒரு மனுஷன் இவள கூட்டிட்டு வந்திருக்காங்க.
கிழவி, உனட்ட பேசுறதுக்கு நான் வரல. நான் டீச்சர்ட்ட பேசிட்டு ஜாலியா பார்த்துட்டு போறேன்.
மேடம், இங்க இங்க திரும்புங்க. ஐயோ மேடம்.
சும்மா இருங்க ஆச்சி.
இப்ப நான் என்ன டீச்சர் செய்யறதுக்கு? அந்த பயல்ட்டையும் சொல்லியாச்சு, இந்த
பிள்ளைட்ட சேர்ந்தாலே இதான் ஒரு பிரச்சனைன்னு சொல்ல சொல்ல புரியவே மாட்டுக்கான, நான் என்ன செய்ய?
ஏடி, உன் பிள்ளைய நீ கண்டிட்டி, என் பிள்ளைய எதுக்கு சொல்லுதா?
என் பிள்ளைய தாமட்டி சொல்லுதே. நீ உன் மொவள கண்டிக்க வேண்டியதானே? ஊர்ல இருக்கும்போதே என் பிள்ளைய தொத்திக்கிட்டு தான் அவ நடக்கா. இவ்வளவு வீரா புள்ளவ உன் மொவல்ட்ட சொல்ல வேண்டியதானே டி?
கீதா, டீச்சர்ட்ட பேசிட்டு இவள்ட்ட எடுத்து பேசிட்டு இருக்கா. இவ ஒரு ஆளு. நீ டீச்சர்ட்ட பேசிட்டு வா கீதா. நம்ம இவள்ட்ட பேச்சு கொடுத்து நம்ம எதுக்கு இவள்ட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கணும்?
ஏடி கீதா, மூளைய உடைச்சு போடுவேன்.
இங்க பாருங்கம்மா, ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு நான் உங்களை கூப்பிடல. உங்க ரெண்டு பிள்ளைகளை பத்தி பேச தான் கூப்பிட்டேன்.
அது இவள்ட்ட சொல்லுங்க டீச்சர், இவ என்ன சண்டைக்கு வரா?
ஐயா ஐயா, நீங்க போங்க முதல்ல. ஐயா, கூட இருக்கிறதோட மட்டும் ஊத்தி பேசிட்டு இருக்குது. போங்க நீங்க தள்ளி. ஏமா, பேரண்ட் மட்டும் பேசுங்க என்கிட்ட.
எம்மா, சும்மா இருமா.
என்னடி முறைக்க? மூஞ்சில குத்திட வாடி என்னடி. ஐயா மேடம், ஐயோ, இது என்னது இது? ஏமா, நீங்க உங்க பிள்ளைகளை பத்தி கம்ப்ளைண்ட் இல்ல, நீங்க போங்க வீட்டுக்கு ஆளாளுக்கு.
நானும் சண்டை வரக்கூடாதுன்னு பார்த்தேன் மட்டி, அவ்வளவுதான்.
என்ன பத்தி எதுக்கு சொல்லுத? உன்கிட்ட ஆச்சில பேசிட்டு இருக்க, ஆச்சில பேசிட்டி.
என்னடி ரொம்ப பேசுக?
தெரியாம கூப்பிட்டேன் போல இருக்கு மேடம். ஏமா, நீங்க போங்க முதல்ல. டேய் மகேஷ், உங்க அம்மாவை கூட்டிட்டு போ.
எம்மா!
இவள்கிட்ட பேசினா நமக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு, தள்ளி போங்கடா.
இதுக்கு தானே டீச்சர் முதல்ல சொன்னேன், இவிய வந்தா சரிப்படாதுன்னு. ஐயோ எம்மா, எம்மா, நீ வாம்மா.
எங்கடி வரதுக்கு? ஒன்னால தான் இவ்வளவு மோரையெல்லாம் முழிக்க வேண்டியது இருக்கு.
எம்மா, நீ வாம்மா, சண்டை போடாதம்மா, கேவலமா இருக்குமா.
ஏடி, அவ ஒரு மனுஷி வாட்டி நம்ம போவோம்.
வாம்மா, வீட்டுக்கு வாட்டி. எப்படி போயிட்டா?
பேசாத பாருங்க, பைத்தியாரி மாதிரி ஆளும் மண்டையும். வாங்க ஆச்சி போவோம். மகேஷ், ஒன்னால வீட்டுக்கு வாழ உன்னைக்கு இருக்கு உனக்கு.
மகேஷ், லேய். எடி ஊதா, தப்பிச்சிட்டோம். ஆமாடா. எடி ஊதா. வாரேம்மா, வாரேன்.